தமிழின் அடையாளம், தமிழ்நாட்டின் அடையாளம் சேர சோழ பாண்டியர்கள். உலகாண்ட பெருமையை தமிழர்களுக்கு ஈட்டி தந்த ஒப்பில்லாத மூவேந்தர்கள். வில்லம்பு, புலி, மீன்கள் இவர்களது சிம்மாசன வரலாறு சொல்லும் சின்னங்கள். 1000 யானைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்கும் நெஞ்சுரம். அமைதி காற்றை மக்கள் சுவாசிக்க குருதி காற்றை வீசச் செய்த வீரம். மூவேந்தர்களில் மிக முக்கியமான சோழர்கள். சோழர்களில் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த ராசராச சோழன். விடும் மூச்சு காற்றில் கூட சோழன் வாசமடிக்கும். அப்பேற்பட்ட சோழர்கள் இப்போது எங்கே? பொன்னியின் செல்வன் ராசராச சோழனின் உண்மையான சமாதி எது? தமிழ் மொழியை வைத்து பெருவுடையார் கோயில் கட்டப்பட்டது எப்படி? சோழர்களின் எதிரியான பாண்டியர்கள் எப்பேற்பட்டவர்கள்? சிவனுக்கும் பாண்டியர்களுக்கும் என்ன தொடர்பு? வீரம் முறுக்கேறிய ரணதீரன் கோச்சடையான் யார்? குமரிக்கண்டம் அழிந்தது எப்படி? சோழ சாம்ராஜ்யம் சரிந்தது எப்படி? சீனர்களுக்கும் ஜப்பானியர்களுக்கும் தமிழ் மீது ஏன் அவ்வளவு ஆசை? bodhidharma என்ற மனிதர் கடவுளானது ஏன்? ராவணன் என்ற மன்னர் உண்மையிலேயே வாழ்ந்தாரா? சித்தர்களும் வேற்றுகிரகவாசிகளும் பேரரசர்களை சந்தித்தது உண்மையா? ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் சொல்லும் சேதி என்ன? இந்த 13 கேள்விகளுக்கும் விடை தேடி நாம் தஞ்சையில் தஞ்சம் புகலாம். ஆய்வுக்காக தம் வாழ்க்கையையே அர்ப்பணித்த முனைவர் தெய்வநாயகத்துடன் ஒரு நெடுந்தூர பயணம். இது தமிழின் தமிழரின் இழந்த பெருமைகளை மீட்டெடுக்கும் ஓர் அறம் சார்ந்த முயற்சி. அந்த காலகட்டத்திற்கே சென்று பயணிப்போம். பயணத்திற்கு தயாராகுங்கள். தேடல்.
நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
உடல் உறவு, காமம். இந்த காமமும் ஒரு கலைதான். இந்த உண்மையும் சிலருக்கு புரியறதில்ல. இப்ப இருக்கிற காலகட்டத்தை விடுங்க, அந்த காலகட்டங்கள்ல உருவாக்கப்பட்ட கோயில்கள்ல கூட உடல் உறவு சார்ந்த சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு.
அன்றைக்கு சமூக கட்டுப்பாடு என்பதிலே இந்த பாலியல் தொடர்பான செய்தி அறிவு என்பது மக்களிடையே அதிகம் பரவலாக்கம் பெற்றதாக இல்லை.
மக்களிடையே, பொதுமக்களிடையே ஆண் பெண் என்ற அந்த பாலியல் தொடர்பான உறவுகள், அதன் விளைச்சலாக மகப்பேறு, அதனால் சமூக வளர்ச்சி, அதிலே மனித அந்த வளம் என்பது கண்டறியப்பட்ட நிலை, இவற்றை பற்றிய அறிவு என்பது சற்று குறைவாக இருந்த காரணத்தினால் பொதுமக்கள் திரண்டு வந்து ஒவ்வொரு அணு அணுவாக கண்டறிந்து மகிழ்ந்த தெய்வீகத்தோடு கூடிய அந்த இறை அகங்களிலே, கோயில்களிலே தான் அத்தகைய உடல் உறவு சிற்பங்கள் என்பன படைத்தளிக்கப்பட்டன. அது போதுமான அளவிற்கு அது தொடர்பான பாலியல் தொடர்பான உறவுகள் தொடர்பான மனித மாந்த வளர்ச்சி நிலை தொடர்பாக அவர்களுக்கு சில உணர்வுகளோடு கூடிய அறிவினை புகட்டியிருக்கிறது. எப்படியாயினும் பாலுறவு கொள்வது என்பது ஒரு தெய்வீக கட்டுப்பாட்டோடு இருக்கும் பட்சத்தில்தான் மனித வளர்ச்சி என்பது மாண்புறும் என்பதுதான் அதன் அடிப்படை தத்துவம். பாலியலை பாலியலாக மட்டும் சொல்லிக் கொடுப்பது என்பது விலங்கு உணர்வோடு நாம் கற்றுக் கொடுக்கிறோம். எனவே அந்த அறிவின் உச்சமாக இருக்கக்கூடிய பண்பாடு, ஆண் என்றால் பெண் என்றால் குழந்தைகள் என்றால் பெரியவர்கள் என்றால் என்று இருக்கக்கூடிய நடைமுறை வாழ்வியல் ஒழுங்குகள் இருக்கின்றனவே, அவைகள் சிதைவுபட்டு போகும் என்பதைத்தான் இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே அந்த கட்டுப்பாட்டோடும் ஒரு தெய்வீக நிலையோடும் கொள்ளக்கூடிய பாலியல் உறவுகளை பற்றிய ஒரு சிந்தனையைத்தான் அந்த உடல் உறவு சிற்பங்கள் என்பன திருக்கோயில்களினுடைய கோபுரங்களிலேயும் அல்லது சிற்ப வடிவாக்கங்களிலேயும் படைத்தளிக்கப்பட்டு அறிவு புகட்டி இருக்கின்றன. இல்லாட்டி பால் உறவு என்பதை தெரியாதவர்கள் பல பேர் இருந்திருக்கிறார். அதனால் பயன் இல்லாமல் போச்சு. அப்போ மக்கட்பேறு என்பது வாய்க்காது. அதனால் மக்கள் வளம் காண்பதற்காக, மக்களை மக்களாக பண்பாடு மிக்கவர்களாக வளர்த்தெடுப்பதற்காக திருக்கோயில்களிலே உடல் உறவு சிற்பங்கள் இடம்பெற்றன என்றுதான் நாம் விளக்கம் கொள்ள வேண்டும்.
bodhidharma தமிழர்களோட பெருமையவும் திறமையவும் தமிழ் மண் எல்லையும் தாண்டி உலகம் முழுக்கவே வியாபிக்க வச்ச ஒரு மாபெரும் மனிதர்னு சொல்றதா கடவுள்னு போற்றுவதான் தெரியல. அப்பேற்பட்ட போதி தர்மரை பத்தியும் இன்னைய தலைமுறை தெரிஞ்சுக்கணும்.
போதி தர்மரை பற்றிய என்னுடைய ஆய்வு 1990களிலே நடந்தேறிற்று. அது தொடர்பாகவே பல ஆய்வு கட்டுரைகளையும் ஆய்வேடுகளையும் நான் கொடுத்திருந்தேன். அவர் என்னன்னாக்க ஒரு பௌத்தம் தழுவிய தமிழர்.
அவரை கருப்பர் என்ற நிலையிலே அயல் நாட்டுக்காரர்கள் அழைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்திலே இந்த வேத நெறி தழைத்து ஓங்கி எழுச்சி பெற்ற காலம் என்று ஒன்றை சொல்லுகிறார்கள். அது மகேந்திரவர்மனுடைய பல்லவ ஆட்சியினுடைய தொடக்க காலம் என்று நாம் அறுதியிடுகிறோம். அந்த கால நிலையில் காஞ்சிபுரம் என்ற ஒரு பகுதியில் இன்றைக்கு நீங்கள் போய் பார்க்கலாம், புத்த காஞ்சி, ஜின காஞ்சி, சிவகாஞ்சி, விஷ்ணு காஞ்சி என்று 4 காஞ்சிகளாக பிரிப்பார்கள். அதில் புத்த காஞ்சியில் புத்தர்கள் அல்லது பௌத்தத்தை படித்து கொண்ட அந்த பௌத்த நெறியை தழுவிய தமிழர்கள் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் தாம் கொண்டு விரும்பி ஏற்றுக்கொண்ட அந்த கருத்துக்களை தமிழக மக்களிடையே விரும்புபவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து பௌத்த மதத்தை வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். தமிழகத்திலே கடற்கரை பகுதிகளிலே பௌத்தம் அதிகமாக வளர்ந்திருக்கிறது. அவர்களுடைய அந்த வளர்ச்சி நிலை என்பது உச்சத்தில் இருந்த ஒரு காலத்தில் ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசு நாயனார் போன்ற சைவ சமய குரவர்கள் எழுச்சியும், அதே போல ஆழ்வாராதிகளில் பெரியாழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார், மதுரகவி ஆழ்வார் போன்றவர்கள், பொய்கை ஆழ்வார் போன்றவர்களுடைய அந்த பழைய தொன்மையான காலங்களிலே கூட வாழ்ந்து வைணவத்தை பரவலாக்கம் செய்து ஹிந்து மதத்தினுடைய அடிப்படை தத்துவங்கள் உயர்ந்தவை என்பதனை உறுதி செய்த அந்த சான்றோர்களின் வழிபட்ட மக்கள் எழுச்சி பௌத்தத்தை நலிவுறச் செய்த காலத்தில் இனிமேல் நாம் இங்கே இருக்கலாகாது என்ற ஒரு நிலையிலே அயல் நாடுகளுக்கு சென்றடைவோம் என்ற வழியிலே மகாபலிபுரம் என்ற துறைமுக பட்டினத்திலிருந்து பல்லவர் காலத்தை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருந்த bodhidharma என்பவர் முதலில் மலாயா தீபகற்பத்தை அடைந்து ஒரு கட்டுமரத்திலே பயணித்ததாகவும், பிறகு அங்கிருந்து சீனாவினுடைய கேண்டோன் என்கின்ற நகரத்திற்கு சென்றதாகவும், அங்கே அந்த மக்களால் கருப்பன் என்ற முறையிலே இழிவு செய்யப்பட்ட நிலையில் அவர்களுடைய சொல்லடியையும் கல்லடியையும் தாங்கிக் கொண்டு 12 ஆண்டுகள் அந்த பௌத்த தியான நெறியினை அவர் பின்பற்றி அந்த தியான புத்திசம் என்பதை அந்த மக்களுக்கு 12 ஆண்டுகளுக்கு பிறகு மனம் மாறிய அந்த சீன மக்களுக்கு அவர் சொல்லிக் கொடுத்ததாகவும், பிறகு சீனாவிலிருந்து கொரியாவிற்கு சென்று கொரியாவில் பேக்ஷி கிங்கிடம் என்கின்ற அந்த பேக்ஷி அரசாட்சியிடம் அவர் ஒரு அரச ஒரு புலமை நிலையிலே இடம்பெற்று அங்கேயும் பௌத்தத்தை சமண புத்திசம் அல்லது அங்கே தியான புத்திசம் என்ற நிலையிலே சொல்லிக் கொடுத்து சோன் புத்திசம் என்று இன்றைக்கும் அவர்கள் வழங்கி வருகிறார்கள். இதே பௌத்தத்தை தான் சீனர்கள் சான் புத்திசம் என்று வணங்கினார்கள். சான் புத்திசம் என்பது தியான புத்திசம் என்பதனுடைய தவறான ஒலிப்பு. தமிழர்களின் தியான புத்திசம் சீனாவில் சான் புத்திசம் ஆகி, அதுவே கொரியாவில் சோன் புத்திசம் என்று ஆகி, பிறகு அவர் ஜப்பானுக்கு கடல் கடந்து சென்று அங்கேயே தங்கி வாழ்ந்து இறுதியுற்ற நிலையிலே அவரால் கற்பிக்கப்பட்ட அந்த பௌத்த நெறி அந்த ஜப்பானிய மக்களால் ஜென் புத்திசம் என்று அழைக்கப்பட்டு, இன்றைக்கு ஜென் புத்திசம் என்றால் ஏதோ புதிய வரவாக நம் மக்களாலேயே கொண்டாடப்படுவதுதான் வியப்பிற்குரிய ஒரு நகை. அந்த நகைக்கு உரிய தமிழர்கள் கண்டறிந்த பௌத்த நெறி, தமிழர்கள் கண்டறிந்த பௌத்த நெறியை சொல்லிக் கொடுத்த பெருந்தகை அயல் நாடுகளிலேயும் பரவலாக்கம் செய்தவன் bodhidharman. அவனுடைய வாழ்வியலிலே தியான புத்திசம் மட்டும்தான் சொல்லிக் கொடுத்தான். அவங்க மார்ஷியல் ஆர்ட்ஸ் என்கின்ற ஆயுத பயிற்சியை பற்றி அல்லது கைகால்களை கொண்டு போரிடுகின்ற அந்த முறையை பற்றிய சிந்தனை கிடையாது. அதற்கு மாற்று நிலையிலே வஜ்ராயன புத்திசம் என்று சொல்வார்கள். அதிலே நாகானந்தர் போன்ற அந்த பெருமக்கள் தான் அந்த உடலை கொண்டு கருவிகளை இயக்கி சில அந்த ஆயுத பயிற்சியை மக்களிடையே பரவலாக்கம் செய்த போர்க்கலை வல்லுநர்கள். அந்த போர்க்கலை வல்லுநர்களாகிய பௌத்த துறவிகள் வேற்று நிலையிலே கொண்டாடப்பட வேண்டியவர்கள். ஆனால் நம்முடைய bodhidharman தியான புத்திசம் மட்டும்தான் சொல்லிக் கொடுத்திருக்கிறான். அவன் அறிந்ததெல்லாம் தியானம் செய்வது, தியானத்தின் வழியிலே பௌத்தம் புத்தம் என்கின்ற அறிவின் உச்ச நிலையை அடைவது, ஆனந்தமாக இருப்பது. அதற்கு என்னென்னலாம் பௌத்த நெறி வழிகாட்டுகிறதோ அதெல்லாம் பின்பற்றணும்னு இதனை நான் அடியொற்றி பயணித்து அந்தந்த நாடுகளிலே கண்டறிந்தேன். ஜப்பானில் இன்றைக்கு அவருடைய அந்த பள்ளிப்படை மாளிகை இருக்கிறதே, அந்த போதி தர்மருடைய பள்ளிப்படை மாளிகை, அது ஹட்டயோகயமா என்கின்ற ஊரில் இருக்குது. அங்கே தமிழர்கள் மரபுப்படி நல்லெண்ணெய் விளக்கு தான் பொருத்தி வச்சு அங்கே கருவறையில் வழிபாடு செய்கிறாங்க. அதில் தமிழர்கள் மரபுப்படி அந்த தூபம் தீபம் இவற்றை காட்டி வழிபாடு செய்கின்ற மரபு அங்கே இன்றைக்கும் இருக்குது, அப்படியே இருக்குது. அங்கே இருந்து அவர் அங்கேயே சமாதியாகி இருக்கிறார். அதனால தான் போதி தர்மரை பற்றிய சிந்தனை இப்பொழுதெல்லாம் நம்முடைய மக்களுக்கு இந்த ஜென் புத்திசம் என்ற முறையிலே ஜப்பானியர்களின் கொடையாக ஒரு காலத்தில் கருதப்பட்டு அதனுடைய உண்மையை அறிந்த நிலையிலே தமிழர்கள் கொண்டாடி இப்பொழுதும் அந்த ஜென் புத்திசத்தை, தியான புத்திசத்தை தெரிந்து கொண்ட நிலையிலே போதி தர்மரை பற்றிய சிந்தனை என்பது நிறைய பேசுகிறாங்க. ஏழாம் அறிவு என்ற தன்னுடைய திரைப்படத்தில் கூட அதை கொஞ்சம் அந்த ஆயுத பயிற்சி, அந்த தற்காப்பு பயிற்சி இவற்றையெல்லாம் கூட அதோடு இணைத்து ஒரு குழப்ப நிலையை உருவாக்கினார்கள். அப்படி அல்ல, அதற்கு என தனி ஆசிரியர்கள் இருந்தார்கள். தியான புத்திசம் வேறு, அதே போல் இந்த ஆயுத பயிற்சிக்குரிய புத்திசம் வேறு. ஒவ்வொரு நிலைக்கும் பௌத்த நெறி என்பது வேறு வேறு கிளைகளாக செயல்பட்ட ஒன்று. அதை சரியாக புரிந்து கொண்டால் இந்த குழப்பத்தை தவிர்க்கலாம் என்பது என்னுடைய கருத்து. முதல்ல போனது அவர் சீனாவுக்கு தான். அங்கே கேண்டோன் என்ற பகுதிக்கு போயிருக்கார். அதற்கு பிறகு பேக்சே கிங்டம் என்கின்ற கொரியாவினுடைய தென்கொரியா, தெற்கு கொரியா, அங்கே அவர் தங்கியிருந்திருக்கிறார். அங்கே அங்கிருந்து தப்பி பிறகு ஜப்பானுக்கு போயிருக்கிறார். அவர் கருநிறம் படைத்தவராக இருந்த காரணத்தினால அவர் புதைக்கப்பட்டு இன்றைக்கு வழிபாட்டில் இருக்கக்கூடிய அந்த கோயிலை டெம்பிள் ஆஃப் டாமுல் பிளாக் அப்படின்னு சொல்கிறாங்க. கருப்பு தமிழனுடைய அந்த கோயில் என்று சொல்லுகிறார்கள். அது என்னன்னாக்கா தமிழ் அப்படின்னு ஒரு தவறான உச்சரிப்பு, தமிழ், தமிழன், தமிழனுடைய கோயில் என்று சொல்லுகிறார்கள். டாமுல் அப்படின்னு டெம்பிள் ஆஃப் டாமுல் என்று சொல்வார்கள்.
அப்பா ராசராசனோட பேரை காப்பாத்துறதுக்காக அவரோட மகன் ராசேந்திர சோழன் ஒரு கலை படைப்பை நிகழ்த்தினாருங்க. அந்த கலை படைப்பு தான் ராசேந்திர சோழனால கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம். அப்பேற்பட்ட அந்த பேரரசர் மாவீரர் ராசேந்திர சோழன் யாருன்னா, இந்த எபிசோட்ல முடிஞ்ச அளவு சின்னதாவே ராஜேந்திர சோழனோட வாழ்க்கை வரலாறையும் அவரோட வெற்றிகளையும் பார்க்கலாங்க. ரொம்ப சின்னதா பார்க்கலாம். ஏன்னா இவரை பத்தி சொல்றதுக்கு இந்த ஒரு எபிசோட்லாம் பத்தாது, ஒரு 6 எபிசோட்ஸ் தேவைப்படும். முதல்ல இவரோட பிறந்த நாள் சார்ந்து ராஜேந்திர சோழனை என்ன சொல்லியிருக்காரு அதை பத்தி பாத்துருங்க. இப்ப நீங்க பாத்தீங்களே, இது கல்வெட்டுகள்ல இருந்த ஒரு சில வார்த்தைகளோட அர்த்தங்கள். வாளின் வலிமையால் எதிரிகள் அனைவரையும் அடக்கி தன் ஆட்சி பரப்பில் பேரமைதியை நிலைநாட்டி பொற்கால ஆட்சியை மக்களுக்கு வழங்கியவன். தற்போதைய இந்தியாவை விடவும் 4 லட்சம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை ஆட்சி புரிந்த பேரரசன். கடல் கடந்து அயல் நாட்டை கைப்பற்றிய முதல் இந்திய மன்னன் இவனே, ராஜேந்திர சோழன். தஞ்சை பெரிய கோயில் உள்ள போயிருக்கீங்களா? போகும்போது ரைட் சைடில் ஒரு சிலை அமைப்பு உங்களால் பார்க்க முடியும். ஒரு ராஜா ராணியோட உட்காந்துட்டு இருப்பாரு. கீழே ஒருத்தருக்கு முடி சூட்டுற மாதிரி இருக்கும். அந்த மேலே கம்பீரமா உட்காந்துருக்காருல ராஜா, அவர் தான் ராஜராஜ சோழன். அவர் கீழே முடி சூட்டுற மாதிரி இருக்கும் பாருங்க ஒரு சிலை, அவர் தான் ராஜேந்திர சோழன். அந்த கோயிலுக்குள்ள போகும்போதே தெரியும் தந்தையோட முழு நம்பிக்கையும் எந்த மகனுக்கு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அவர் தான் ராஜேந்திர சோழன். இந்த ராஜேந்திர சோழன் தன்னோட அப்பா ராஜராஜ சோழன் இருக்கார்ல, இவரோட கடைசி காலங்களில் முன்னெடுத்த போர்கள்ல அப்பாவோட படைகளை வழி நடத்தின முழு பெருமையும் ராஜேந்திர சோழனை மட்டும்தான் சேரும். அந்த அளவு போர் நெறிய கரைச்சி குடிச்சவர் தான் இந்த ராஜேந்திர சோழன். யுக்தியவும் சேர்த்து கரைச்சி குடிச்சிருந்தாரு. அதனாலதான் அவரோட அப்பா இவரை நம்பி களம் இறக்குவாரு. நான் ஒரு நாட்டின் மேல போர் தொடுத்து போறேன்னா அங்க என் பையன் என்னோட படைகளை வழி நடத்தணும்னு இறுதி காலங்களை இவர் தெரிஞ்சிருக்கு, அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணியிருக்காரு. 1012வது வருஷம் ராஜராஜ சோழனே தன்னோட மகன் ராஜேந்திர சோழனுக்கு முடி சூட்டுறாருங்க இளவரசரா. இந்த ஈவெண்ட் நடந்த கரெக்டா 2வது வருஷம், அதாவது 1014வது வருஷம் ராஜராஜ சோழனுக்கு அடுத்தபடியா ஆட்சி பொறுப்புல அமர்றாரு ராஜேந்திர சோழன். உலகத்திலேயே பிரம்மாண்டமான கப்பல் படையை உருவாக்கின மன்னர் யாரு அப்படின்ற கேள்வி கேட்கப்பட்டுச்சுன்னா நீங்க கண்ணை மூடிட்டு பதில் எழுதுங்க, ராஜேந்திர சோழன்னு சொல்லிட்டு. உலகத்திலேயேங்க இதுதான் பெரிய விஷயம். சிலிர்க்குதுல எனக்கு கண்டிப்பா சிலிர்க்குது. ஏன்னா இந்த மாதிரி பெருமழை எப்பயாச்சும் ஒரு தடவை தான் கிடைக்குது இப்பெல்லாம் தமிழர்களுக்கு. ஆனால் முன்னாடி நாம தான் பெருமைகளோட ஒட்டுமொத்த சாம்ராஜ்யமா இருந்திருக்கோம். சரி, ஓகே. இப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய பெருமைக்கு சொந்தக்காரரான ராஜேந்திர சோழன் கிட்ட கிட்டத்தட்ட 10 லட்சம் வரைக்கும் படை வீரர்கள் இருந்திருக்காங்களாம். இந்த எல்லா வீரர்களுக்கும் தலை வீரனா நம்ம ராஜேந்திர சோழன் இருந்திருக்காரு. ரொம்ப பெரிய விஷயம். ராஜேந்திர சோழன் கிட்ட எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் முக்கியமான திறமையா பார்க்கப்படுது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடல் வழியா ஒரு நாட்டை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த நேரத்துல வழி கண்டுபிடிக்கிறது ரொம்ப தலைவலியான விஷயமா இருக்கும். இப்பேற்பட்ட வழியை கண்டுபிடிக்கிறதுக்கு அவர் பிரத்யேகமா ஆமைகளை பயன்படுத்திருக்காருங்க. யாரு? ராஜேந்திர சோழன். புதுசா இருக்குல்ல? இதான் ஃபேக்ட். கடல் ரூட் நல்லா தெரிஞ்ச ஒரு உயிரினம் பார்த்தீங்கன்னா ஆமைகள். இப்போ வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆமைகளை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி போனாலே போதும், அது எந்தெந்த இடத்துலலாம் போதும் அந்த இடங்கள்லாம் கண்டிப்பாக நாடுகள் ஆளுமை இருக்கும். அங்கே நாம போர் புரிஞ்சு அந்த நிலப்பரப்பை நம்மளோட கட்டுப்பாடுகளை கொண்டு வரலான்னு ராஜேந்திர சோழன் தெளிவாக ஒரு திட்டத்தை வகுத்திருந்தாருங்க. அதை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாடுகளையும் கட்டுப்படுத்தினாரு. ஆசியாவையே முற்றுமுழுதாக ஆளணும் அப்படின்றதான் ராஜேந்திர சோழனோட மிகப்பெரிய கனவாக இருந்திருக்கு. அதில் கிட்டத்தட்ட 50% வரைக்கும் அவர் அச்சீவ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். தென்கிழக்கு ஆசியால இவர் கை வைக்காத இடமே இல்லைன்னு சொல்லலாங்க. அந்த அளவு தமிழரோட வீரத்தையும் சரி, புலி சின்ன கொடியையும் சரி, எல்லா பகுதிகளையும் உழவை விட்டு வந்திருக்காரு. அதுல குறிப்பிட்ட பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு ஆசிய நாடுகள் மட்டும் இல்லாம பல நாடுகளையும் கைப்பற்றியிருக்காரு. அதுல மிகப்பெரிய பெருமை நம்ம ராஜேந்திர சோழனுக்கு இருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து சொல்றதா இருந்தா Ilangai, Burma, Malaysia, Singapore, Cambodia, லட்சத்தீவு, ஜாவா, மாலத்தீவு, அந்தமான் நிக்கோபார் தீவு. சிவன் இந்த கடவுளை தான் அப்பாவும் சரி பையனும் சரி தங்களோட உயிரினும் மேல கருதி வணங்கிட்டு இருந்தாங்க. அதுவும் ராஜராஜ சோழனா இருக்கட்டும், ராஜேந்திர சோழனா இருக்கட்டும், அவங்க எந்த நாட்டின் மேல போர் புரிஞ்சு வெற்றி பெறாங்களோ உடனே அவங்களோட முதல் வேலையே அங்க ஒரு சிவ ஆலயத்தை எழுப்புறது தான். இதை அப்பாவும் கரெக்டா பண்ணியிருக்காரு, பையனும் கரெக்டா பண்ணியிருக்காரு. ஒரு கட்டத்துல அப்பாவை எப்படியாவது முந்தணும் அப்படின்னு பையனுக்கு ஒரு ஆசை வந்திருக்கு. எந்த விஷயம் தெரியுமா? தஞ்சாவூரோட மிகப்பெரிய அடையாளமா இப்ப கம்பீரமா நிக்குது பாருங்க, தஞ்சை பெரிய கோயில், பெரு உடையார் கோவில். இந்த கோயிலை காட்டிலும் ஒரு மிகச்சிறந்த படைப்பை நான் நிகழ்த்தணும், எங்க அப்பாவை சிவனை மையமா வச்சு நான் ஜெயிக்கணும் அப்படின்னு ராஜேந்திர சோழன் நினைச்சிருக்காரு. அந்த நினைப்பின் காரணமா ராஜேந்திர சோழனால எழுப்பப்பட்ட கோயில் தான் நம்ம கங்கை கொண்ட சோழபுரம் பகுதியில் இருக்கு பாருங்க அந்த கோயில். அதுவும் சிவன் கோயில் தான். வேற லெவல்ல இருக்கும் கட்டுமானம். ஒரு போட்டி அப்படின்றது அழுக்காறு இல்லாம ஆரோக்கியமா இருந்தா கண்டிப்பா வரவேற்கலாம். இது அப்பா பையன் இருக்காங்களே, இந்த ராஜராஜ சோழன் அப்புறம் ராஜேந்திர சோழன், இவங்க வாழ்க்கையில தெளிவா பொருந்தது. நல்ல விஷயம் தான். இந்த ராஜேந்திர சோழனுக்கு பல பட்ட பெயர்கள் இருக்கு. நான் சொல்ற இந்த பெயர்கள்லாம் பல பேரும் ஒரு தடவை கேட்டிருப்பீங்க லைஃப்ல. புக்கில் இருந்து யாராவது வாசிச்சு கேட்டிருப்பீங்க, இல்லைன்னா சினிமா டைலாக்ஸ்ல இருந்து கூட நீங்க கேட்டிருப்பீங்க. இது எல்லாமே குறிக்கிறது ஒரே ஒரு ஆளுமையை தான், ராஜேந்திர சோழன். இவருக்கு எண்ணற்ற பட்டங்கள் இருக்குங்க, பட்ட பெயர்கள். இதுல பெரும்பாலான பட்ட பெயர்கள் இவர் போர்ல ஜெயிச்சிருவார் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் கிடைச்சது. சமூகத்துல கங்கை கொண்ட சோழன், மும்முடி சோழன், மதுராந்தகன், உத்தம சோழன், பண்டித சோழன், வீர சோழன், பூர்வதேசன், ஐயன் பரகேசரி, மணக்குள சோழன், அதிசய சோழன், விக்ரம சோழன், ராஜராஜேந்திரன், வீரராஜேந்திரன், நிருப திவாகரன், உதார விடங்கன், பராக்கிரம சோழன், பார்த்திவேந்திரன், ராஜராஜேந்திரன், தான வினோதரன், பூர்வ தேசமும் கங்கையும் கடாரமும் கொண்ட ஐயன், ஐய சிம்ம சரபன், ராச வித்யாதரன், சோழேந்திர சிம்மன், மகிபால குலகாலன், முடிகொண்ட சோழன், மலைநாடு கொண்டான், இரட்டை பாடி கொண்ட சோழன், மண்டை கொண்ட சோழன். ஒரு ஆண் வாழ்க்கையில பயங்கரமா வெற்றி அடைஞ்சிட்டே இருக்காருன்னா பின்னாடி பெண் அப்படின்ற ஒரு ஆளுமை இல்லாம இருக்க வாய்ப்பே இல்லை இல்லையா? இவரோட வாழ்க்கையில இருக்காங்க. ராஜேந்திர சோழனோட மனைவிமார்கள் பார்த்தீங்கன்னா முக்கோ கிழானடிகள், அறிந்தவன் மாதேவி, வானவன் மாதேவி, திருபுவன மாதேவி சொல்லுவாங்களா அவங்க, வீரமாதேவி, பஞ்சவன் மாதேவி. ஒரு சிலர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது நமக்கு தமிழை பத்தியும் தமிழர்களை பத்தியும் இவ்வளோ தெரியும்ட்டு. ஆனா இவ்வளவுதான் கற்றது கைமண் அளவுன்னுவாங்களே, அந்த ஒரு உண்மை எங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ரியை முழுசா எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. அடுத்த தலைமுறைக்கும் உண்மையை கடத்திட்டு போகணுன்றதுக்காக தான் இந்த அயராத முயற்சியை நாங்கள் எடுத்திருந்தோம். எங்களோட பயணம் இந்த தஞ்சை மண்ணோடு நிற்காது, தேடல் தொடரும்.